அடுத்து பாருங்க எழுபதாவது பைத்து. க அன்னஹும் ஹரபன் அபுதாலு அப்ரஹத்தின் அவ் அஸ்கரின் பில் ஹசா மிர் ராஹத்தைஹிருமி. க அன்னஹும், அவங்க ஓடுற விஷயம் எப்படி தெரியுமா இருந்துச்சு? அவங்க ஓடுற விஷயங்களை பாருங்க. க அன்னஹும், அவர்கள் நிச்சயமாக ஒன்றை போன்று இருந்தார்கள். அந்த சைத்தான்கள் ஓடுவது ஒன்று ஒரு விஷயத்தை போன்று இருந்தது. ஹரபன், அவர்கள் விரண்டோடுவது விரண்டோடுவது மாதிரி இருந்துச்சு. எப்படி? அபுத்தாலு, படைகள் விரண்டு ஓடுவதை போன்று இருந்தது. யாருடைய படைகள்? அபுரகத்தின், அபுரஹாவினுடைய படைகள் விரண்டு ஓடியதை போன்று சைத்தான்கள் விரண்டு ஓடியது இருந்தது என்பதாக இமாம் அவங்க வர்ணனை செய்யறாங்க. அப்ரஹாவினுடைய படைகள் விரண்டு ஓடியது போன்று. அப்ரஹாவினுடைய படைகள் யாரு? அந்த அப்ரஹாவினுடைய படைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யமன் தேசத்துல அபிசீனியாவுடைய நாட்டுல ஒரு மன்னர் இருந்தார். அந்த மன்னருக்கு கீழே ஒரு அந்தஸ்து, கீழ இருக்கக்கூடிய அந்தஸ்து ராணுவ படைகளினுடைய தளபதியாக இருக்கக்கூடிய அப்ரஹா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த அப்ரஹா வந்து என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, இந்த மக்காவில இருக்கக்கூடிய அந்த மக்காவாசிகளுக்கு யாருமே துன்பம் கொடுத்ததே கிடையாது. அப்ப எல்லா ரோம் நாடு எல்லாருமே வந்து ஒவ்வொரு நாடுகளும் கைப்பற்றுவாங்க. இந்த மக்காவை மட்டும் யாரும் கண்டுக்கிட மாட்டாங்க. ஏதோ ஒரு பாலைவனத்துல இருக்கக்கூடிய அரபியர்கள் பொழப்புக்காண்டி அந்த இடத்துல வசிக்கிறாங்க அப்படின்னே வச்சிருந்தாங்க. இப்ப இந்த அப்ரஹாவும் அப்படிதான் வச்சிருந்தார். ஆனா அப்ரஹா என்ன பண்ணாரு அப்படின்னா, தன்னுடைய இடத்துல ஒரு ஆலயத்தை கட்டினார். தன்னுடைய அப்ரஹா அந்த அபிசீனியாவுடைய நாட்டுல அவர் என்ன பண்றாரு, ஒரு ஆலயத்தை கட்டி, இந்த ஆலயத்தை நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய மக்காவை நீங்க எப்படி வலம் சுத்துறீங்களோ இதே மாதிரி இங்கேயும் வந்து சுற்றுலா பயணிகள் மாதிரி வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி வச்சிருந்தார். இதை பிடிக்காத அந்த இடத்துல இருந்தக்கூடிய மக்காவாசிகள் என்ன பண்ணாங்க, அப்ப அப்துல் முத்தலீப் அவங்களுடைய கையில இருக்குது மக்கா. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் சொன்ன உடனே, நாங்க காபாவை அல்லாஹ்விற்காக வணக்கத்திற்காக வச்சிருக்கிறோம், இப்போ உன்னுடைய இடத்துல ஒரு ஆலயத்தை கட்டி அல்லாஹ்வுக்கு சிறுக்கு வைக்க சொல்றியா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருந்தாங்க, நிறைய மக்கள் அந்த இடத்துல எதிர்ப்பு தெரிவிக்க தான் செஞ்சாங்க. சிலைகளும் அந்த இடத்துல இருக்கதான் செஞ்சது. எதிர்ப்புகள் தெரிவிக்கிற நேரத்துல அப்ப என்ன பண்றாங்க, ஒரு மக்காவுல இருக்கக்கூடிய ஒரு மனிதர் என்ன பண்ணிடுறாரு, நான் சாட்டாவே சொல்றேன், மக்காவுல இருக்கக்கூடிய ஒரு மனிதர் என்ன பண்றாரு அப்படின்னா, அபிசீனியாவுல அவன் கட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த மாளிகை இருக்கு இல்லையா, ஆலயம், அங்க போய் ஏதோ ஒரு விஷயத்தை நஜீஸாக்கி விட்டுட்டு வந்துடுறாரு. அந்த அந்த ஆலயத்துல ஏதோ நஜீஸாக்கி விட்டுட்டு வந்துடுறாரு. இதை செஞ்சது யாருன்னு கண்டுபிடிக்கிறப்ப மக்கால இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் இந்த மாதிரி செஞ்சாரு, அவங்களுடைய காபாவை வலம் சுற்றுற மாதிரி இதையும் நம்ம சுற்ற சொன்னப்ப அது பிடிக்காம இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு போய் அப்ரஹாம் இடத்துல சொன்ன பொழுது அப்ரஹா என்ன பண்றாரு, நான் நீங்க வந்து என்னுடைய ஆலயத்தை நீங்க இந்த மாதிரி சேதப்படுத்தினீங்களா இல்லையா, உங்களுடைய ஆலயத்தை நான் இடித்து தரமட்டமாக ஆக்கும் வரையிலும் நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லி பெருங்கொண்ட படைகள், யானை படைகளை எல்லாம் கொண்டு வந்து மண் மக்காவை அழிப்பதற்காக வர்றார். வரும் பொழுதே செய்தி அறிவிக்கிறாரு, நான் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நான் எந்த தொந்தரவும் படுத்த மாட்டேன், காபா தான் எனக்கு இலக்கு, அதை மட்டும் நான் வந்து என்ன பண்ணிடுவேன், பதம் பார்த்துட்டு நான் போயிருவேன், நீங்க யாரும் என்கிட்ட வந்து சண்டைக்கு வராதீங்கிற விஷயத்த முன்னாடியே சொல்லிடுறாரு. இப்ப அப்துல் முத்தலிப் இடத்துல வந்து அந்த மக்கள் வந்து சொல்றாங்க, முறையிடுறாங்க. அப்ப அப்துல் முத்தலிப் என்ன பண்றாங்க, நேரா அப்ரஹாவினுடைய படைக்கு போகிறாங்க. போய் பார்த்தா அங்க இருக்க, ஏன்னா அப்ரஹாவுடைய படைக்கு ஏன் போனாங்க அப்படின்னா, கொஞ்சம் மக்காவுக்கு முன்னாடி கொஞ்சம் இடத்துல வந்து அப்ரஹா தங்கி இருந்தான். அந்த இடத்துல ஏன் போனாங்கன்னா, அப்ரஹாவினுடைய படைகள் மக்காவுல வந்து சில பேர்களுடைய ஒட்டகங்களை எல்லாம் ஆட்டையை போட்டு போயிடுறாங்க. இந்த விஷயத்தை போய் தெரி தெரிவிக்கிறதுக்காண்டி அப்துல் முத்தலிபுடைய ஒட்டகங்களும் அதுல மாட்டிக்கிருச்சு. போய் சொல்றதுக்காண்டி போனாங்க. போய் அப்ரஹாம் இடத்துல போய் சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து மக்காவை தானே நீங்க குறிக்கோளா வச்சு வந்தீங்க, எதுக்காண்டி ஒட்டகங்களையும் உங்களுடைய செல்வங்களையும் நீங்க எடுத்தீங்க அப்படின்னு கேக்குறப்ப அப்ரஹா என்ன பண்ணாரு, திருப்பி கொடுத்தாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் அப்ப அப்துல் முத்தலிப் சொன்னாங்களா, நாங்க வந்து எங்களுடைய செல்வங்களை உன்னிடத்துல மீட்டுவதற்காகத்தான் வந்திருக்கிறோம். இந்த காபாங்கிறது எங்களுடைய செல்வம் கிடையாது, இது அல்லாஹினுடைய செல்வம். யாருடைய செல்வமோ அதனுடைய உரிமையாளனே உன்னிடத்திலே வந்து கேட்டுக்கொள்வான், நாங்க வந்து கேட்கணும்னு அவசியம் இல்லை என்பதை அப்ரஹாவினிடத்திலே சொல்லிவிட்டே அவர்கள் வந்து விட்டார்கள். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, தன்னுடைய பிரஜைகளை கூட்டிட்டு தன்னுடைய உயரமான ஒரு மலைக்கு மேல ஏறி நிக்கிறாங்க அப்துல் முத்தலிப். அப்ப அப்ரஹாவினுடைய படைகள் வருது, வந்து காபாவினுடைய எல்லை இருக்குது, அந்த எல்லைக்கு மேல வர்றதுக்காண்டி அவருடைய யானைகள் எதுவுமே வரல. அங்கு அப்ரஹாவினுடைய எல்லைகள், காபாவினுடைய எல்லையை தாண்டி அப்ரஹாவினுடைய யானை எதுவுமே வரல. அதுல குறிப்பா சொல்ல போனாங்க அப்படின்னா, அப்ரஹா வச்சிருந்த மஹமூத் அப்படிங்கிற ஒரு யானை வச்சிருந்தாரு. அந்த யானை அந்த மக்காவிற்குள்ள எல்லைக்குள்ளே வர மறுத்துச்சு. எவ்வளவோ அடிச்சு துன்புறுத்தி பாக்குறாங்க, வரல. இப்படி இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடக்கிறப்ப அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்ணா, சூரத்துல் ஃபீலில் அவன் சொல்வதை போன்று, அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை படைகள் இடத்துல அல்லாஹ் என்ன பண்ணா, அவனுடைய பறவைகளை அல்லாஹ் அனுப்பினா, அபாபில்ங்கிற பறவைகளை அனுப்பி அவங்க மொத்த கூட்டத்தையும் அல்லாஹ் என்ன பண்ணா, துவம்சம் பண்ணா. அப்ப அந்த மொத்த கூட்டத்திற்கும் அபாபில் பறவைகள் ஒரு கல்லை எரிந்துச்சு தெரியுமா? அந்த கல்லை எரியும் போது, அந்த சுடப்பட்ட கற்களை அது எரியும் போது, தர்ஜீஹிம் பிஹிஜாரத்தி மின் சிஜ்ஜில், தர்மீஹிம் பிஹிஜாரத்தி மின் சிஜ்ஜில், அந்த கல்லை அது எரியும் போது அப்ரஹாவினுடைய படைகள் விரண்டு ஓடுனாங்களாம். அப்ப அவங்க ஓடக்கூடிய காட்சியை போன்று எது இருந்துச்சாம், ஷைத்தான்கள் அன்னைக்கு ஓடுன, மலக்குமார்கள் அந்த எரிக்கற்களை தூக்கி எரிஞ்சாங்கல்ல, அதை எரியும் போது சைத்தான்கள் ஓடுனது கோடு வர்ணனை செய்யறாங்க இமாம் அவர்கள். அடுத்து எதோட வர்ணனை செய்யற பாருங்க, அவ் அல்லது அஸ்கரின் ஒரு படைகளை போன்று இருந்தது.
எப்படிப்பட்ட படைகள்? பில் ஹசா, கற்களை கொண்டு, மின் ராஹதைஹி, அவருடைய இரண்டு கரங்களில் இருந்து இருக்கக்கூடிய கற்களை கொண்டு. ராஹத்தை அப்படின்னா இரண்டு கரங்கள், ஹி அப்படின்னா முஹம்மது ரசூலுல்லா, ரசூலுல்லாவினுடைய இரண்டு கரங்களில் இருக்கக்கூடிய கற்களை கொண்டு ருமி எரியப்பட்டவுடன், ருமி அப்படின்னா எனது ரமா எரிந்தான், ருமி எரியப்பட்டவுடன் ஒரு கூட்டம் ஓடுனாங்களே, அப்படிப்பட்ட கூட்டம் ஓடுவதை போன்று ஷைத்தான்கள் ஓடுனது இருந்ததுன்னு வர்ணனை பண்றாங்க. எப்படி அந்த கூட்டம் இருந்தது அப்படின்னா, நம்மளுடைய போர்கள்ல நம்ம பாக்குறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, ஒரு போர்ல இருக்கிறாங்க. ஹுனைன்ங்கிற யுத்தத்திலையும் சொல்றாங்க, பத்ருங்கிற யுத்தமாகவும் சில ஹதீஸ்கள்ல வருது. அந்த இடத்துல இருக்கிறப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய எதிரிகளை பார்த்து கொஞ்சம் கை கையால தன்னுடைய கைப்பிடிகளை என்ன பண்றாங்க, சில கற்களை எடுக்கிறாங்க. பொடி கற்களை அப்படியே எடுத்து அந்த அந்த காபிர்கள் மீது ரசூலுல்லாஹ் தூக்கி வீசினாங்களாம். நீங்க நாசமா போயிருவீங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் எரிஞ்சாங்களாம். அவங்க எரிஞ்ச பொழுது அந்த ஒவ்வொரு கல்லும் அவங்க ஒவ்வொருத்தருடைய நெத்தியில போய் பட்டுச்சுங்கிறாங்க. அவங்க எரிய பொழுது ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொருத்தருடைய நெற்றியில போய் பட்டுச்சு. அப்ப அந்த கூட்டங்கள் என்ன பண்ணாங்க, அப்படியே விரண்டு ஓடுனாங்க. அப்ப இவங்க விரண்டு ஓடுறதும் அபரகா விரண்டு ஓடுனதும் எதை போன்று இருந்தது? ருஜூமல்லி ஷயாத்தீனி, அந்த ஷைத்தான்கள் ஓடினாங்களே, முன்ஹசிமும் மின ஷயாத்தீனி, அந்த ஷைத்தான்கள் தோற்று ஓடினார்களே வானத்திலே, அதை போன்று இருந்தது. இவர்களை போன்று அவர்கள் ஓடினார்கள் வர்ணனை பண்றாங்க. அடுத்து பாருங்க, எழுபத்தி ஒன்றாவது, நபுதம் பிஹி பஅத தஸ்பீஹிம் பி பத்னிஹிமா நபுதல் முஸப்பிஹி மின் அஹஷாஇ முல்தகிமி. நபுதன் எரிந்தது, பிஹி எரிந்தது அப்படின்னா தூக்கி எறிகிறது, பிஹி அந்த கல்லை கொண்டு, கற்களை கொண்டு தூக்கி எறிந்தது. எப்படி இருந்ததுன்னா பஅத தஸ்பீஹின், தஸ்பீகுகள் செய்ததற்கு பிறகு, தஸ்பீகுகள் செய்ததற்கு பிறகு அந்த கல்லை கொண்டு தூக்கி எறிந்தார். யாரு? ரசூலுல்லாஹ் தூக்கி எறிஞ்சாங்கிறாங்க. எதையில? பி பத்னிஹிமா, அவர்கள் இருவர்களினுடைய கையை கொண்டு, இருவர்களுடைய உள்ளங்கைகளை கொண்டு தஸ்பீஹ் செய்ததற்கு பிறகு அந்த கல்லை கொண்டு தூக்கி எறிந்தார். ரசூலுல்லாஹ் தூக்கி எறிஞ்சாங்க அப்படின்னு சொல்லி வர்ணனை பண்றாங்க. யாருடைய இரண்டு கைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹதீசுகள்ல நமக்கு கிடைக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கல்லை ஒரு அந்த கைப்பிடி கல் பொடி கற்களை ரசூலுல்லாஹ் கையில எடுத்ததற்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய அந்த கற்கள் எல்லாம் தஸ்பீஹ் செஞ்சுச்சான். அல்லாஹ்விடத்திலே தஸ்பீஹ் செஞ்சுச்சான். அல்லாஹ்வை பத்தி புகழ்ந்து தஸ்பீஹ் செய்யற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, இந்த இடத்துல அந்த அந்த கை கையில கைப்பிடியில வச்சிருந்த அந்த கல்லை கொண்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கையில ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கையிலையும் அந்த கற்கள் என்ன பண்ணுது, தஸ்பீஹ் செய்து. அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவி அறிவிக்கிறாங்க, அதற்கப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கையில தஸ்பீஹ் செஞ்சதுக்கு அப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மீதி இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்களுடைய கைக்கு போனப்ப அந்த கல் என்ன பண்ணல, தஸ்பீகுகள் செய்யல. ரசூலுல்லாவுடைய கையில இருந்தப்பவும் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய கையில இருந்தப்பவும் கற்கள் தஸ்பீகு செய்ததை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா சகாபாக்களும் கேட்டார்கள் என்பதாக ஹதீஸ்ல பதிவிடுறாங்க. அப்ப அந்த கற்கள் அந்த ரெண்டு பேரினுடைய உள்ளங்கைகளிலே தஸ்பீகு செய்ததற்கு பிறகு, அந்த கற்கள் தஸ்பீகு செய்ததற்கு பிறகு அந்த கல்லை கொண்டு எறிந்தார்கள். அப்ப அந்த கல்லை கொண்டு எரிந்தது எப்படி இருந்தது தெரியுமா? தஸ்பீகு செஞ்சதுக்கு அப்புறம் எரிஞ்சாங்கல்ல, அப்படி தஸ்பீகு செஞ்சதுக்கு அப்புறம் எரிஞ்சது ஒன்றை மாதிரி இருந்தது. ஓமைப்படுத்துறாங்க பாருங்க. நபுதல் முசப்பிஹி, தஸ்பீகு செய்யக்கூடியவர் எரியப்பட்டதை போல, எரிந்ததை போல, தஸ்பீகு செய்யப்பட்டவரை எரிந்தது போல. என்னத மின் அஹஷாஇ, வயிற்றிலிருந்து தஸ்பீகு செய்தவரை எரிந்ததை போல. முல்தகிமி, விழுங்கக்கூடியது. விழுங்கக்கூடியது அப்படின்னு அந்த இடத்துல யார ஊமை செய்யறாங்க அப்படின்னா, யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க மீனினுடைய வயிற்றுல இருக்கும்போது அவங்க தஸ்பீகு செஞ்சாங்க இல்லையா, அதுக்கு ஊமையா இமாம் அவர்கள் கொண்டு போறாங்க. முல்தகிமி அப்படின்னா விழுங்கக்கூடிய மீன். முசப்பிஹி அப்படின்னு நபுதல் முசப்பிஹி வருது இல்லையா, முசப்பிஹி அப்படின்னா தஸ்பீஹி செய்யக்கூடிய யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம். அதான் சொல்றாங்க நபுதல் முசப்பிஹி, தஸ்பீஹி செய்யக்கூடிய யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை எரிந்ததை போன்று இருந்தது. எங்க? மின் அஹஷாஇ, வயிற்றிலிருந்து எரிந்ததை போன்று. முல்தகிமி விழுங்கிய மீன், விழுங்கிய முல்தகிமி அப்படின்னா விழுங்கிய, விழுங்கிய மீன் தன்னுடைய வயிற்றிலிருந்து தஸ்பீஹ் செய்த யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை எரிந்ததை போன்று ரசூலுல்லாஹ்வினுடைய அபூபக்கர் ரலியல்லாஹுடைய இரண்டு உள்ளங்கைகளிலிருந்தும் தஸ்பீஹ் செய்ததற்கு பிறகு அந்த கல்லை கொண்டு எரிந்தது இருந்தது என்பதாக ஊமை செய்றாங்க. இப்ப இந்த இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஹசரத் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க ஒரு இடத்துல இருக்கிறாங்க. ஹசரத் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க ஈராக்குக்கு வடக்கே இருக்கக்கூடிய மோசுல் அப்படிங்கிற நகருக்கு எதிரில டைக்ரீஸ் அப்படிங்கிற ஒரு நதி ஓடுது. அந்த நதிக்கு அப்பால் இருக்கக்கூடிய நைவா அப்படிங்கிற ஒரு நகர்ல யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க இருக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த மக்கள் இடத்துல நிறைய தாவாக்களை செய்யறாங்க. ஆனா அந்த மக்கள் நிறைய பாவங்களிலேயே ஈடுபட்டு இருந்தாங்க. அப்ப ஜிப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க வந்து நபிட்ட வந்து சொன்னாங்க, அல்லாஹ் அவங்களை அழிக்க போறான், அவங்களுடைய பாவங்கள் தாங்க முடியல அப்படின்னு ஜிப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்னதுக்கு அப்புறம் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்ன பண்றாங்க, அவங்களோட தான் இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, தண்டனை இறங்க போகிறது அப்படிங்கிற நெருக்கம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, அந்த இடத்தை விட்டு அவர்கள் ஓடி போயிடுறாங்க. தன்னுடைய குடும்பத்தையும் குட்டிகளையும் கூட்டிட்டு என்ன பண்ணிடுறாங்க, போயிடுறாங்க. இப்ப யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க தன்னுடைய கூட்டத்து மேல எந்த ஒரு அக்கறையுமே படாம என்ன பண்ணிடுறாங்க, போயிடுறாங்க. இப்போ அல்லாஹ்வினுடைய தண்டனை இறங்க போகுது அந்த மக்களுக்கு. இப்படி இறங்குற நேரத்துல அந்த மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, யூனுஸ்ன்னு ஒருத்தர் இருந்தாரே, அவர் நம்மளிடத்துல நிறைய எச்சரிக்கை செய்தாரே, அந்த தண்டனைகள் இறங்குற சூழ்நிலை ஏற்படுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை தேடி போனாங்க. எங்கேயா இருக்கிறாரா, அவரிடத்துல பாவ மன்னிப்பு கேட்டு நம்ம மீழ்ச்சி பெற்றலாம் அப்படின்னு சொல்லி தேடி போனாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எங்கேயுமே இல்ல. உடனே அந்த மக்கள் என்ன பண்றாங்க, இருகரம் ஏந்தி அல்லாஹுவையே அழைக்கிறாங்க. யாரெல்லாம் நாங்க தெரியாம பாவம் செஞ்சிட்டோம்னு சொல்லி அல்லாஹ் இடத்துல தௌபாவையும் தஸ்பீ தஸ்பீகும் அவங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த மக்களுடைய தஸ்பீகுகள் அவங்களுடைய தௌபாக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு இறக்க இருக்கக்கூடிய வேதனையை அல்லாஹ் நீக்கிடுறான். இப்போ யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க என்ன பண்றாங்க, அப்படி போ அந்த ஊரை விட்டு தாண்டி வந்துகிட்டே இருக்கிறாங்க. வர்ற இடத்துல என்ன பண்ணுது, அவங்களுக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க, ரெண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. ஒரு நதியை கடந்து அவங்க போகணும். அந்த நதியை கடந்து அவங்க போற நேரத்துல தன்னுடைய மூத்த மகன், எதுவுமே இல்ல, படகு இல்ல, அப்படி நதியை கடந்துதான் தூக்கி கொண்டு போய் விடணும். தன்னுடைய மூத்த மகனை கொண்டு தூக்கிட்டு போய் என்ன பண்றாங்க, நதிக்கு இந்த சைடுல தூக்கி வைக்கிறாங்க. தன்னுடைய மனைவியையும் சின்ன பையனையும் இந்த இடத்துல வச்சுட்டு நதிக்கு அந்த சைடுல கொண்டு போய் தன்னுடைய மூத்த மகனை வைக்கிறாங்க. திரும்ப அவங்க தன்னுடைய சின்ன பையனை வந்து எடுக்கிறதுக்குள்ளேயும் ஒரு நதி வந்து சின்ன பையனை என்ன பண்ணிடுது, அடிச்சுட்டு போயிருது. நதியிலேயே அந்த சின்ன பையன் அப்படியே அடி அடிச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, தன்னுடைய மூத்த மகன் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மூத்த மகனை பார்த்தோம் அப்படின்னா மூத்த மகன் என்ன பண்ணிடுது, இந்த சைடு வந்துடுறாங்க நதி கரைக்கு தன்னுடைய பையனை தூக்குறக்காண்டி, சின்ன பையனை தூக்குறக்காண்டி. சின்ன பையனை நதி அடிச்சுட்டு போயிருது. சரி மூத்த மகனை பார்ப்போம்னு சொல்லி மூத்த மகனை திரும்பி பார்த்தா அங்க இருந்து ஒரு ஓனாய் என்ன பண்ணிருது, மூத்த மகனை கவ்விட்டு போயிருது. உடனே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த நதியை கடந்து ஓனாயை பின் தொடர்ந்து ஓடுறாங்க. ஓடும் போது அந்த ஓனாயை சொல்லுது, யூனுசே என் பின்னாடி நீ வராத, உன்னுடைய பையனை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. உடனே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பிடிக்க முடியாம அப்படியே அந்த இடத்துல நிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மனைவி இடத்துல வரலாம் பார்த்தா மனைவியே ஒரு மன்னன் கடத்திட்டு போயிடுறான். இப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தவிச்சு போய் நிக்கிறாங்க. இப்ப எங்கதான் போகிறதுன்னு தெரியாம அப்படியே அவங்க வந்து என்ன பண்றாங்க, வதன்னூனி இத்தஹப முகாதிபன் ஃபதன்ன அல்ல நக்திர அலைஹி அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய குர்ஆனினுடைய ஆயத்துக்கள் தஃப்சீர்கள் நிறைய எழுதுறாங்க. அப்ப யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அப்படியே அந்த கடல் அப்படியே போறாங்க. ஒரு கடல் ஓரமா வருது. அந்த இடத்துல நின்று பாக்குறாங்க, ஒரு கப்பல் இருக்குது. கப்பல்ல ஏறிக்கிறாங்க. தன்னுடைய மனம் போற போக்குல அவங்க போகிறாங்க. கப்பல்ல ஏறி இருக்கும் போது யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம கூட்டிட்டு போறாங்க. நடு கடல்ல அந்த கப்பல் நிக்குது. திடீரென்று பார்த்தா புயல் காத்து அதிகமா அடிக்குது. திடீரென்று பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அங்க இருந்து நிறைய கப்பலுடைய அந்த நிலையே மாறுது. இப்போ அந்த மக்கள் எல்லாம் பிரமிச்சு போறாங்க, என்ன விஷயம் நடக்குதுன்னு. ஏன்னா அந்த காலத்துல ஒரு ஒரு விஷயம் இருந்தது, பாவம் யாராவது செஞ்சவங்க கப்பல்ல இருந்தாங்க அப்படின்னா கப்பல் என்ன பண்ணிடும், அந்த இடத்துல நின்றும், ஒரு அடி கூட நகராது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அந்த காலத்துல இருந்தது. இப்ப யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க அந்த இடத்துல இருந்து அவங்க உணர்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, அவங்க தன்னுடைய எஜமானனுக்கு மாறு செய்த ஒருவன் இருக்கிறான், அவன் வெளியேறினா அவன் வெளியேறிட்டா அப்படின்னாதான் உங்களுக்கு இந்த கப்பல் நகரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அடியானுக்கு மாறு செஞ்ச எஜமானனுக்கு மாறு செஞ்ச அடியான் நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த மக்கள் நம்பல, நீங்க தான் உண்மையாளரா இருக்கிறீங்களே, நீங்க தான் நம்பிக்கை தன்மை உடையவரா இருக்கிறீங்களே, அப்படி உங்களை பார்த்தாலே நல்லவரா தெரியுதே அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் சொல்றாங்க. அப்பமும் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்ன பண்ணல, கேட்கல. அப்போ அந்த மக்களும் கேட்காம இருக்கிறாங்க. உடனே சரி நம்ம சீட்டு குலுக்கி போப்போம் அப்படின்னு சொல்லி சீட்டு குலுக்கி போடுறாங்க. அந்த இடத்துல பார்த்தா மூணு தடவையும் ஹசரத் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய பெயரே வருது. அப்போ அந்த நேரத்துல சூறாவளிகளும் புயல்களும் இருக்குது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மீன் ஒண்ணு வருது. அப்படியே அந்த கப்பலையே முழுங்குகின்ற அளவுக்கு பெரிய மீன். அப்போ இவங்க பதறாங்க. பதறினதுக்கு அப்புறம் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள தூக்கி என்ன பண்ணிடுறாங்க, கீழே போட்டுடலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த கூட்டம் போடுறாங்க. அப்போ யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் கடலுக்குள்ள விழும்போது அந்த மீன் வந்து அவர்களை கவ்வி கொண்டு போகுது. அப்பதான் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்ன பண்றாங்க, கடல் கடியில அவங்களை கொண்டு போகுது. மூணு இருள்கள்ல அவங்க சூழப்படுறாங்க. நைட்டு இரவுடைய இருளுன்னு இருக்குது, அதே போன்று அந்த மீனுடைய வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய இருள், இது எல்லாத்துக்குமே மேலாக கடல் கடியில இருக்கக்கூடிய இருள் பிரம்மாண்டமானது. இப்ப மூணு இருள்கள் நீங்க சிக்கி இருக்கிற யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க தன்னுடைய தவற உணர்றாங்க. நம்ம அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாம நம்ம அந்த கூட்டத்தை விட்டு நம்ம ஓடி வந்ததுனாலதான் அல்லாஹ் நம்மளை இப்படி தண்டிச்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அல்லாஹ் இடத்துல என்ன பண்றாங்க, ஃபனாதா ஃபில் ஸுலுமாத்தி அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்கின்ற திக்ர் அவங்க ஓத ஆரம்பிக்கிறாங்க. ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க, ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏறத்தாழ எண்பது வருடங்கள் என்ற சில ரிவாயத்துகள்ல வருது. அவ்வளவு ஆண்டு காலம் ஓதி ரசூல் அவ்வளவு ஆண்டு காலம் ஓதியதற்கு பிறகு யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள ஒரு க ஒரு தீவுல வந்து என்ன பண்ணுது, அந்த மீன் வந்து கக்குது. அப்ப யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம தன்னுடைய வயிற்றுல இருந்து அந்த மீன் வந்து ஒரு தீவுல வந்து கக்குறது இல்லையா, கற்கும் பொழுது அப்படி அந்த மீன் கக்குற பொழுது இந்த கல்லு வந்து என்ன பண்ணுச்சு, அந்த மீன் வந்து கக்குற மாதிரி இந்த கல்லு வந்து ரசூலுல்லாஹ்வுடைய கையில இருந்து போச்சுன்னு ஓமை செய்யறாங்க. அப்ப அந்த கல்லு யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களை வந்து கட்டுறதுக்கு பிறகு கக்குது. கக்குனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு உடம்புல எந்த ஒரு பலமுமே இல்லாம சோர்வா கடந்து கிடக்குறாங்க. அப்ப அல்ல அவரு அப்ப அல்லாஹ் என்ன பண்றான், அவங்க அந்த இடத்துல விழுந்து கிடக்கிற நேரத்துல வெயில் அடிக்குது. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சுரக்காய் கொடி அந்த இடத்துல படர வைக்கிறான். அப்படியே அந்த சுரக்காய் கொடி வந்து அவங்களுக்கு நிழல் கொடுக்குது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு மான் அல்லாஹ் ஏற்பாடு பண்றான், பெண் மான். அந்த மான் வந்து அவங்களுக்கு பால் கொடுத்துட்டு போகுது. இப்படி நாற்பது நாட்கள் அந்த மான்கிட்ட இருந்து பால் குடிச்சிட்டு அந்த சுரக்காயினுடைய நிழல்லையே யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அப்படியே கிடந்தாங்களாம். நாற்பது நாளுக்கு அப்புறம் அந்த மானும் சுரக்காய் கொடியும் திடீர்னு காணாம போயிருச்சு, மாயையாட்டு. இப்போ யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. சார் அழகா நல்லா இருந்துச்சு, இந்த மானு போயிருச்சே, சுரக்காய் கொடியும் போயிருச்சே அப்படின்னு மனசு கஷ்டப்படும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னானா, யூனுஸே நீ படைக்காத இந்த மானும் இந்த சுரக்காய் கொடியும் உன்னை விட்டு போனதற்கு நீ கஷ்டப்படுறியே, இப்ப நான் படைச்ச என்னுடைய பிரஜைகளை என்னுடைய அடியார்களை நீ அழித்து விட வேண்டும் என்று எந்த ஒரு பொறுப்புணர்ச்சியும் இல்லாமல் அவர்களிடம் அவர்களுக்காக நீ பாவ மன்னிப்பு தேடாமல் நீ எந்திரிச்சு போனியே, அப்ப என்கிட்ட எனக்கு எப்படி இருந்திருக்கும் சொல்லி அல்லாஹ் இடித்து பேசுவானா. அப்ப யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய உள்ளங்களே மடங்கி போயிருமா. அதுக்கப்புறம் அல்லாஹ்வினுடைய சொற்கள் இணங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய சொந்த ஊரான அந்த இடத்துக்கு போவாங்க. போற நேரத்துல அல்லாஹ் அவங்களுடைய கோனாய் கவிட்டு போன மகனை கொடுப்பான், தன்னுடைய மனைவியை கொடுப்பான். திரும்ப அவங்களுடைய கூட்டத்தோடு போய் என்ன பண்ணுவாங்க, யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் வாழ்வாங்க. இப்போ அந்த அஹஷாஇ முல்தகிமி விழுங்கிய அந்த மீனினுடைய வயிற்றிலிருந்து தஸ்பீஹ் செய்த யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களை எரிந்ததை போன்று ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு பேர்களினுடைய கையை உள்ளங்கைகளை கொண்டு இருந்த அந்த கற்கள் தஸ்பீஹ் செய்ததற்கு பிறகு அந்த கல்லை கொண்டு எரிந்தார்கள். இந்த ரெண்டுமே தஸ்பீஹ் செய்ததற்கு பிறகு எரிந்தது அப்படின்ட்டு உவமைப்படுத்துறாங்க. இப்படி எரியும் போது அந்த எரியிறது மாதிரி என்ன பண்ணுச்சான், அந்த ஷைத்தான்களுக்கு அங்க மலக்குமார்கள் எரிந்தது தஸ்பீஹ் செஞ்சு எரிஞ்சது போல இருந்தது என்பதாக ஊமைப்படுத்துறாங்க. அடுத்து பாருங்க, இதோடு நாலு பார்ட் நாலாவது என்ன பண்றாங்க, முடிக்கிறாங்க. இதுவரையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை குறித்தான நிறைய பிற அவங்களுடைய பிறப்பு குறித்தான சில விஷயங்களை நமக்கு இந்த இடத்துல கற்றுத் தந்தாங்க.